Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். ஹல்லேலூயா. நம்ம ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தமும் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் கிறிஸ்துவிடத்தில் நம்ம என்ன இருக்கா? பங்குள்ளவர்களாக இருப்போம். இந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாக கிறிஸ்துவிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். எதிர்காலத்தை குறித்து பேசுகிறது. என்ன குறித்து பேசுது? பங்குள்ளவர்களாவோம் என்று குறிப்பிடப்படவில்லை. பங்குள்ளவர்களாவோம் என்று சொல்லாமல் பங்குள்ளவர்களாய் இருப்போம், பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று எதிர்காலத்தை குறித்து பேசுகிறது. பற்றி கொண்டிருப்போமாகில், அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில், உறுதியாய் நிலைத்திருப்போமாகில். அந்த வார்த்தைக்கு அழகான ஒரு அர்த்தம் என்ன? உறுதியாய் நிலைத்திருப்போமாயில். எதுல? விசுவாசத்துல உறுதியாய் நிலைத்திருப்போமாகில் கிறிஸ்துவிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். ஆண்டவரே, கிறிஸ்துவிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். அன்பு தேவஜனமே, அழகான மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. நாம் அவர் மேல் வைத்த நம்முடைய நம்பிக்கையை முடிவு வரை பற்றி கொண்டிருப்போமா இருந்தால் கிறிஸ்துவிடத்தில் நம்மளுக்கு என்ன இருக்குதா? பங்கு இருக்குது. அன்பு தேவஜனமே, ஒரு தாயார் ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு கருவுற்று ஒரு அழகான பிள்ளையை பெற்றெடுத்தாங்க. அவங்க கருவுற்றிருக்கும் போது அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனைகளை செய்யப்பட்டது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கருவுற்றுங்கன்ட்டு அநேகர் உற்றார் உறவு ஜன பந்துக்கள் எல்லாம் அவங்களுக்கு வாழ்த்துதலை சொன்னாங்க. டாக்டர்ஸும் ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 16 வருஷத்துக்கு அப்புறம் கருவுற்றுக்குன்னு டாக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவங்களுக்கு எல்லா செக்கப்பும் மாதம் மாதம் இருக்கிற எல்லா செக்கப்பும் பிடிக்கும்போது பேபி எப்படி இருக்குது, க்ரோத் எப்படி இருக்குது, அது ஹார்ட் பீட் எப்படி இருக்குது, அநேக பேபியோட வளர்ச்சியை குறித்து அவங்க கேட்கும்போது எல்லாம் பாசிட்டிவான ரிப்போர்ட்டு, நல்ல நல்ல பேபி இருக்குது. எல்லா டெஸ்ட்டும் அவங்களுக்கு முடிஞ்சு அவங்களோட டெலிவரி டைம் வந்தது. அவங்களுக்கு தெய்வ கிருபையினால் அவங்களுக்கு கர்த்தர் அவங்க வேண்டுதலின்படி அவங்களுக்கு நல்ல சுகப்பிரசவத்தை கொடுத்தாரு. குழந்தை நல்லா பிறந்தது, நார்மல் டெலிவரி. குழந்தை நல்லா வெயிட் இருந்தது. வெயிட் இருக்கும்போது சில நாட்களுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு உண்டான எல்லா செக்கப்பு பண்ணாங்க. இஎன்டி செக்கப் எல்லா அதெல்லாம் பண்ணாங்க. பண்ணப்போ அந்த செக்கப்பு முடித்த உடனே டாக்டர் சொன்னாங்க, குழந்தை இது வரைக்கும் கருவுற்றிலிருந்து பிறந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த சில நாட்களுக்கு அப்புறம் செய்த இந்த இஎன்டி டெஸ்ட்டில் தான் கொஞ்சம் குழந்தைக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது, அதனால் கொஞ்சம் அந்த காரியங்களெல்லாம் சில மாதங்களுக்கு அப்புறம் நம்ம செய்யலாம். அந்த குழந்தைக்கு உண்டான இஎன்டி பிரச்சனை இருக்குது, குழந்தைக்கு கண் காது அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, இஎன்டி பிரச்சனை இருக்குது, நோஸு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னோடனே அந்த தாயாரோட அந்த விசுவாசம் குறைய ஆரம்பிச்சது. என்ன ஆண்டவரே, இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை, நான் இவ்வளோ ஏங்கினேன், எவ்வளோ கவலைப்பட்டு கொண்டிருந்தேன், எவ்வளோ நம்பிக்கை வச்சேன் ஆண்டவரே, வைராக்கியமாக உங்களை பற்றி கொண்டு இருந்தோம் ஆண்டவரே, இப்போ அருமையான ஒரு குழந்தை கொடுத்தது இல்லாமல் நான் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு காரியங்களை கேட்க ஆரம்பிக்கிறேனே ஆண்டவருன்ட்டு 2-3 நாளாக அவங்க டாக்டர் சொன்ன அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு சொன்ன காரியத்தை மனசுக்குள்ளே வச்சு எதுலையுமே சிந்தையை செலுத்த முடியாதபடிக்கு அந்த தாயார் எப்பயும் போல ஜெபிக்கிற காரியங்க ஏதோ ஒரு சந்தோஷத்தை இழந்தது போல டாக்டர் சொன்ன அந்த வார்த்தை அவர்கள் இருதயத்தை நிரப்பினது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருந்த அந்த சந்தோஷத்தை இழந்தது போல அவங்க உணர்ந்தாங்க. அனுதினமும் எப்பவுமோ ஜெபிக்கிறது மாதிரி ஜெபிச்சுட்டு அந்த நாட்கள் கடந்தது. ஆனால் உள்ளத்துக்குள்ளே மட்டும் ஒரு மகிழ்ச்சி இல்லை. மகிழ்ச்சி இல்லாத போது அவங்க வேத வசனங்களை எடுத்து வாசிக்கும்போது, இந்த எபிரேயர் புத்தகம் வாசிக்கும்போது, எபிரேயர் புத்தகத்தை வாசிக்கும்போது அந்த 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அவங்க இருதயத்துக்குள்ளே நேராக கடந்து வந்தது. இருதயத்தில் என்ன கடந்து வந்த உடனே அப்போதான் அவங்க உணர்ந்தாங்களே, என்ன வார்த்தை? மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்க. மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். அந்த சொன்ன வார்த்தை, அந்த அந்த வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகள் உள்ளுக்குள்ளே கடந்த உடனே அந்த அம்மாவுக்கு அப்போதான் ஒரு தெளிவு பிறந்ததான். நான் என் விசுவாசத்தை தைரியத்தை நான் விட்டுட்டேனே, தேவன் இது வரைக்கும் நடத்தினார், இனிமேலே நடத்துவார் என்ற எனக்குள்ள இந்த அந்த வைராக்கியத்தை, கர்த்தர் மேலே இருந்த அந்த வைராக்கியத்தை நான் விட்டுட்டேனே, கர்த்தருக்காய் வைராக்கியம் என்னென்ற அந்த வைராக்கியத்தை நான் விட்டுட்டேனே, அந்த விசுவாசத்தை ஆரம்பத்தில் இருந்த அந்த விசுவாச நம்பிக்கை எனக்கு குறைஞ்சிச்சே அப்படின்னு தெளிய ஆரம்பிச்சாங்களே. கர்த்தர் சமூகத்தில் கொண்டு போனாங்க. ஆண்டவரே, மருத்துவர்கள் நீர் கொடுத்த பிள்ளையை குறித்து இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லுகிறாங்க, எனக்கு நீங்கள் ஆலோசனை கொடுத்து நடத்துங்க, என்ன நான் எப்படி என்ன செய்யணும் என்பதை எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு மருத்துவர்கள் சொன்ன அறிக்கையை தேவ சமூகத்தில் கொண்டு போனாங்க. 16 ஆண்டுகளுக்கு அப்புறம் அழகான ஒரு குழந்தையை கொடுத்தீங்க. சில நாட்களுக்கு அப்புறம் இந்த காரியங்கள் செக்கப்பில் மருத்துவர்களோட இந்த ரிப்போர்ட்டுக்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான அந்த தைரியத்தை நான் விட்டுட்டேன் ஆண்டவரே, நம்பிக்கை எனக்கு குறைஞ்சி போச்சு, விசுவாசம் குறைஞ்சி போச்சு, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்டாங்க. கர்த்தர் சொல்லி கொடுத்த வார்த்தைகளை நம்பி உறுதியாக ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அந்த பிள்ளையோட தலைமையில கையை வச்சு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. குழந்தையோட மந்த்து போக ஆரம்பிச்சது, மாதங்கள் கடக்க ஆரம்பிச்சது, ஒரு ஆண்டு முடிஞ்சது, மறு ஆண்டுக்குள்ளே கடந்து வர ஆரம்பிச்சாங்க. பிள்ளையோட காரியங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் சொன்னபடி வசனத்தை சொல்லி சொல்லி ஆண்டவரே ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை நான் முடிவு பரியந்த உறுதியாய் உமக்குள் நான் நிலைத்திருக்கிற ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவிடத்தில் எனக்கு பங்கு இருக்கு ஆண்டவரே, என் பிள்ளைக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளைக்கு பங்கு இருக்கு ஆண்டவரே. டாக்டர் என்ன ENT report ஆண்டவரே கொடுத்திருந்தாலும் அதை மாற்றுகிற தெய்வம் நீங்கப்பா, பிள்ளையை கொடுத்தவர் நீர் மாற்றுவீர்னு. அந்த ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட காரியங்கள், டாக்டர் சொன்ன காரியங்கள், கர்த்தர் சொன்ன காரியங்களெல்லாம் அவங்க கடைப்பிடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு 1 இயர் முடிஞ்சு அந்த பர்த்டே கொண்டாடி அந்த குழந்தைக்கு மறுபடியும் அந்த ரிப்போர்ட்டு அந்த காரியங்களெல்லாம் செக் பண்ண போகும்போது அந்த ENT டெஸ்டெல்லாம் அந்த குழந்தையோட அந்த ஒலி சவுண்டு காது கேட்குதா, இந்த பார்வை எப்படி இருக்குது, இந்த காரியங்களெல்லாம் பரிசோதிக்கும் போது பார்த்தா அந்த குழந்தை அவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருந்துதான், எல்லாத்துலேயும் அட்வான்ஸாக இருந்துதான். ஆச்சரியப்பட்டு போனாராம் டாக்டர், ஆச்சரியப்பட்டு போனார். வயிற்றில் இருக்கும்போது எந்த குறையும் இல்லை, பிறந்ததுக்கப்புறம் ஏன்டி அந்த மாதிரி குறை இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுமே, இந்த 1 இயர் பர்த்டேக்கு அப்புறம் என்ன ஒரு அதிசயமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த தாயாரோட கேட்டாங்களாம், என் ஆண்டவர்கிட்ட நான் இந்த காரியங்களை ரிப்போர்ட்டை கொண்டு போனேன், நீங்கள் என்ன செய்தீங்க? நீங்கள் சொன்ன அந்த ரிப்போர்ட்டை நான் கத்தர்கிட்ட கொண்டு போனேன், என் ஆண்டவர்கிட்ட கொண்டு போனேன். கத்தர் என்னோட வசனத்தோடு என்னோட பேச ஆரம்பித்தார். குழந்தைக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சோம். தேவன் அதை மாற்றினார். ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த விசுவாச நம்பிக்கை முடிவு பருந்தும் பற்றி கொண்டிருப்போமாகில் நான் கிறிஸ்துவிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போமே ஆண்டவரே, நாங்கள் அவரிடத்துல உறுதியாக நிலைத்திருந்தனே நான் சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தேன். தேவன் பிள்ளையை கொடுத்தீர் ஆண்டவர், எந்த குறைகளும் பிள்ளைகளும் நான் காணாதபடிக்கு நிறைவுள்ள பிள்ளையை எனக்கு கொடுத்தவரே. பிள்ளைகளுக்குள்ள மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம், ஆனால் நீர் குறையை நீக்குகிற கர்த்தர் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தோம். நாட்கள் வந்தது. இன்றைக்கு இந்த பிள்ளை இன்னைக்கு பரிபூர்ண சுகத்தோடு இருக்கிறது காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதை சொன்னாங்களாம். அன்பு தேவஜனமே, அப்பிள்ளையே இந்த குடும்பத்தை தெய்வம் சாட்சியாக நிறுத்துவாரானால் இன்றைக்கும் நீங்கள் ஆரம்பத்தில் நான் அப்படி இருந்தனே, அப்படி ஊழியம் செய்தனே, இப்படி ஜெபிச்சனே, இவ்வளோ நேரம் தெய்வ சமூகத்தில் இருப்பேனே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்க. நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தது போல் இப்போது இருக்கிறீங்களா? ஆரம்பத்தில் உறுதியாய் வைராக்கியமாய் கர்த்தருக்கு இருந்தீங்கன்னா அவர் வருகை மட்டும் நம்ம அப்படிதான் உறுதியாய் வைராக்கியமாக நிற்கணும். அவருக்குள் நம்ம வேரூன்றி இருக்கணும், நிலைத்திருக்கணும். நிலைத்திருக்கிறவங்க தான் கனி கொடுக்க முடியும். நிலைத்திருக்கிறவங்களால தான் செயல்பட முடியும். நிலைத்திருக்கிறவங்களால தான் வல்லமா வர்றவங்களோட செயல்பட முடியும். அன்பு தெய்வஜனமே, நிலையற்ற வாழ்க்கை கத்தர் கொடுக்கலங்க, நிலைத்திருக்கிற வாழ்வை கத்தர் கொடுத்தார். இப்படியா ஒரு ஊழியக்காரருடைய செய்தியை கேட்கும்போது அந்த ஊழியக்கார் சொன்னது, நீங்கள் கிறிஸ்தவர்களா இருக்கிறீங்களா, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்களா அப்படி என்பதை கேட்டாங்க. நம்ம யாரு, நம்ம எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். நான் பெயர் கிறிஸ்தவனா இருக்கிறேனா, நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேனா? நான் கிறிஸ்தவனா இருந்தேனா பெயருக்காக நான் கிறிஸ்தவனா இருப்பேன். நான் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தேனா அவரோடு நடக்கிறவளாய், எனக்குள் அவருடைய குணாதிசயங்களை உடையவளாய், அவருடைய கிரியைகளை நான் வெளிப்படுத்துகிறவளா இருப்பேன். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை முடிவு பருந்து உறுதியை பற்றி கொண்டிருப்பீங்களா? அவரிடத்துல நீங்கள் பங்குள்ளவர்களாக இருப்பது என்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த விசுவாசத்தை இன்றைக்கு உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும்படி, மீண்டும் எழும்பும்படி, எல்லா சோர்வுகள் அசதைகள் பலவீனத்திலிருந்து எழும்பும்படி தேவன் அவர்களோடு பேசி கொண்டிருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோமப்பா. கர்த்தர் கண்களை திறக்கிற ஒரு வார்த்தைப்பா, எங்களை உணரச் செய்கிற வார்த்தை, எங்களை ஆராய்ந்து அறிய செய்கிற வார்த்தைகளோடு எங்களோட பேசியிருக்கிறீர் அப்பா. எங்களை தட்டி எழுப்பின ஒரு வார்த்தைப்பா. எலியாவை எப்படி தட்டி எழுப்பினீரோ அது போல மீண்டும் எங்களை தட்டி எழுப்புகிற வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம்.
அப்பா ஜீவனுள்ள தேவன் மேலே இருக்கிற ஆண்டவரே இந்த மிகுந்த பலனுக்கு ஏதுவான அந்த தைரியத்தை நாங்கள் விட்டு விடாதபடிக்கு காத்துக்கொள்ள கிருபை செய்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான இந்த தைரியத்தை விட்டு விடாதிருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.